tamil திரையுலகம் மட்டுமல்ல இந்திய திரையுலகத்தையே தனது படைப்பால் திரும்பி பார்க்க வைத்தவர். அவர் வேறு யாரும் இல்லை, tamil சினிமாவில் தற்போது டாப்பில் இருக்கும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தான். மாநகரம், kaithi, மாஸ்டர், விக்ரம், லியோ என எடுத்த ஐந்து படங்களுமே மாஸ் ஹிட் அடித்த படங்கள். காதல், ஹீரோயின், ரொமான்ஸ், ஐட்டம் சாங் என tamil சினிமா எப்போது பயன்படுத்தும் டெம்ப்ளேட்டை உடைத்து படம் இயக்குவதில் தனக்கான தனி யுக்தியை கையாண்டு அதில் வெற்றி கண்டவர் லோகேஷ் கனகராஜ். இவரது இந்த தனித்துவமான யுக்தி ரசிகர்கள் மத்தியில் பேராதரவை பெற்றது. கார்த்தி, விஜய், கமல் ஹாசன் என tamil சினிமாவின் முன்னணி நடிகர்களை இயக்கிய லோகேஷ் கனகராஜ் அடுத்து ரஜினியை வைத்து படம் இயக்க முழுவீச்சில் தயாராகி வருகிறார். kaithi, விக்ரம், லியோ இந்த மூன்று படங்களுமே லோகேஷ் கனகராஜின் எல்சியூ லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் தொடர்புடைய படங்கள். அதாவது இந்த மூன்று படங்களுக்குமே கனெக்ட் உள்ளது. இந்த எல்சியூ கதையின் தொடக்கத்தை ஷார்ட் பிலிமாக லோகேஷ் இயக்கவுள்ளார் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் ஷார்ட் பிலிம் குறித்த முக்கிய அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. தான் இயக்கியுள்ள ஷார்ட் பிலிமுக்கு பிள்ளையார் சுழி என்று டைட்டில் வைத்துள்ளார் லோகேஷ். பிள்ளையார் சுழி என்றால் தொடக்கம் என்று அர்த்தம். அதன்படி பார்த்தால் எல்சியூ கதையின் தொடக்கத்தை கூறும் கதை என்பதால் ஷார்ட் பிலிமுக்கு ஏத்த டைட்டிலாக தான் உள்ளது. லோகேஷ் இயக்கியுள்ள இந்த ஷார்ட் பிலிமில் அர்ஜுன் தாஸ், நரேஷ், காளிதாஸ் ஜெயராம் ஆகியோர் நடித்துள்ளனர். மேலும் இணையதளத்தில் விரைவில் வெளியாகவும் உள்ளது. இந்த தகவல் வெளியாகி லோகேஷ் கனகராஜ் ரசிகர்கள் மத்தியில் பெரும் ஆவலை தூண்டியுள்ளது.